வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இரயில்வே நண்பன் சிவா. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது முக்கியமாக இப்போ ஒன்று பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வெளியிட்ட railway அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டு தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் பொழுது நீங்கள் ஓபிசி கேட்டகரியாக இருந்தால், அதுவும் நீங்கள் நான் Creamy layer கேட்டகரியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ஓபிசி Certificate கரண்ட் அப்டேட்டில் இருக்கணும். அது என்ன ஓபிசியில் creamy layer non creamy layer அதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த டீட்டெயில்ஸில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் என்ன ஃபஸ்ட்டு நம்மளே வீட்டில் இருந்தபடியே நம்மளே எப்படி எக்ஸாமுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்களே விண்ணப்பிக்கணும், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கண்டிப்பாக எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண கடைசி தேதி பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கம்யூனிட்டி ஒன்று கேட்கும். நம்ம கம்யூனிட்டியில் வந்து இப்போ வந்து ஓபிசி அதர் பேக்வர்ட் கிளாஸ் அப்படிங்கிறத நம்ம கொடுத்தோம் அப்படின்னா என்ன கேட்குது அப்படின்னா, அடுத்து நீங்கள் கம்யூனிட்டி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓபிசியில் நான் கிரீமி லேயராக இருந் எஸ்சி எஸ்டி ஓபிசியில் நான் கிரீமி லேயராக இருந்தால் மட்டும்தான் இந்த ரயில்வேல ரிசர்வேஷன் சிஸ்டத்தில் நம்ம எலிஜிபிள். இதே ஓபிசி கிரீமி லேயராக இருந்தால் நம்ம எலிஜிபிள் இல்லை. அது என்ன ஓபிசியில் creamy layer non creamy layer அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம் வாங்க. ஓபிசி கேட்டகரியில் ரெண்டு பிரிவு இருக்குது. அதில் O B C creamy layer, O B C non creamy layer. வாங்க ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஓபிசியில் Creamy layer அப்படின்னா வந்து இதுவும் ஒரு ஓபிசி கேட்டகரி தான். இவங்க யார் அப்படின்னா இவங்க வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. People belonging under this are financially better off or wealthier. இது எப்படின்னா இவங்க எப்படி ஃபினான்ஷியலாக பெட்டராக இருக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து பெர் ஆனம் எயிட் லேக்கு மேலே இருந்துச்சு, இவங்களோட ஃபேமிலி இன்கம் எயிட் லேக்கு மேலே இருந்துச்சு. அதாவது அதாவது இதில் வந்து அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கில் சேர்க்காம இவங்களோட இன்கம் வந்து எயிட் லேக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இவங்க எந்த கேட்டல கேட்டகரியில் வருவாங்க அப்படின்னா ஓபிசி Creamy layer கேட்டகரியில் வருவாங்க. இவங்க வந்து இந்த ஓபிசி Creamy layer வந்து எந்த பெனிஃபிட்டும் கவர்மெண்ட் பெனிஃபிட்டை அனுபவிக்க முடியாது. For example exam reservation, age relaxation இருக்குல்ல, இப்போ ஓபிசி கேட்டகரிக்கு பதினெட்டு முப்பது plus or minus three years plus three years முப்பத்தி மூணு இயர்ஸ் இருக்குல்ல, அந்த ஓபிசி Creamy லேயரில் வர்றவங்களுக்கு அந்த ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கிடையாது. ஒன்லி யூஆருக்கு என்ன கட் எலிஜிபிலிட்டியோ அது மாதிரி தான் இவங்களுக்கு வரும். அதே பார்த்தீங்கன்னா ஓபிசி நான் Creamy லேயர்னா பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம டோட்டல் ஃபேமிலி இன்கம் வந்து எயிட் லேக் கீழே உள்ளவங்க எல்லாருமே இந்த ஓபிசி நான் Creamy லேயரில் வருவாங்க. இவங்க வந்து எல்லா பெனிஃபிட்டும் பண்ணலாம். அதாவது government reservation, government job, age relaxation எல்லாத்துலேயும் இந்த இருபத்தேழு சதவீதம் ஒதுக்கீடு இருக்குல்ல, இதை இவங்க பெறலாம். இந்த O B C non creamy layer certificate வந்து every state of India Tamil. இதில் வந்து என்ன எவ்ரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் இது வந்து நம்ம வந்து O B C certificate non creamy layer வந்து வேலிடிட்டி வேலிடிட்டி வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் நம்ம சர்டிஃபிகேட் வாங்கணும். ஒவ்வொரு இந்த வருஷம் நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சர்டிஃபிகேட் வாங்கினீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பத்தொன்னோட சர்டிஃபிகேட் எக்ஸ்பைரி ஆயிரும். அதுக்கு நீ புதுசாக அப்ளை பண்ணி வாங்கணும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ பார்த்துட்டோம்ல, இது என்ன பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த இப்போ ஓபிசியில் ஓபிசி கடை கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து do you come under O B C non creamy லேயர்னா கொடுக்கும். நீங்கள் எயிட் லேக்ஸ் கீழே உங்களுக்கு நீங்கள் நான் Creamy layer தான்னா எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை அந்த எஸ் நோன் கேட்கும். எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்கும்போது என்ன கேட்கும் அப்படின்னா எஸ்ன்னு ஆப்ஷன் கொடுத்தா அடுத்து நீங்கள் உங்களோட certificate number, issuing authority, date of issue வேணும் இஷ்யூ. ஸோ நீங்கள் இப்போ கரண்ட் டேட்டில் உங்களுக்கு இந்த டேட்டில் வேலிடிட்டி இருக்க சர்டிஃபிகேட்டை நீங்கள் சர்டிஃபிகேட் நம்பரையும் டேட்டும் நீங்கள் இதில் மென்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். ஆகவே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஓபி சர்டிஃபிகேட் என்ன டேட் இருக்குது, இருபது நாளைக்கு மேலே இருக்குது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. அதனால் இப்போவே ஓபிசி சர்டிஃபிகேட் உங்களுக்கு இல்லாதவங்க, அது இந்த மார்ச் வரைக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வேலிடிட்டி இல்லாதவங்க நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அது ஒரு வாரம் டு பத்து நாளைக்குள்ள நீங்கள் சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கலாம். ஸோ பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட் நம்பர், இஷ்யூயிங் அத்தாரிட்டி யார், ஓபி ஓபிசினாலே டெபுட்டி தாசில்தார் தான் இஷ்யூயிங் அத்தாரிட்டி அவங்க. அடுத்து டேட் ஆஃப் இஷ்யூ என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிற டேட்டை மட்டும் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அனைவரும் ஓபிசி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை. இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் உங்கள் ப்ராசஸை தொடருங்க. ரயில்வேயில் வந்து நம்மளுடைய தமிழ் மாணவர்கள், நம்ம ரயில்வேயில் நம்ம தமிழ் இளைஞர்கள் கண்டிப்பாக நிறைய பேர் இந்த டைம் பணியில் சேர வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நல்லா எக்ஸாம் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது மூலமாக ஒரு நாலஞ்சு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால் ஷேர் பண்ணுங்கள். முயற்சி, பயிற்சி, தேர்ச்சி. நன்றி.